ஹாய் நண்பா, unggalil nan உங்கள் m.s. தமிழம். நம்ம பல விஷயம் பார்க்குறோம். அன்னைக்கு சினிமா இந்த விஷயத்தில் வர கரண்டில் நடக்கிற நியூஸ் வரைக்கும் மூவி ரிலேட்டடாக நான் வந்து பேப்பர் வாசிக்கிற மாதிரி நம்ம மதன் கோரி மாதிரி நியூஸ் சேனல் கிடையாது. நம்ம அன்னைக்கு சினிமா ரிலேட்டடான விஷயங்களை நம்ம சேனலில் பேசுகிறோம். அந்த ஒரு சில tick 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 நொடிகளாக இருக்கும் இந்த எடுத்தோம். உனக்கு என்னடா லோக்கலில் கிடக்கிற 4-5 படம், இந்த சைக்கோ அது மாதிரி tamil படத்தையே வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கியே, புதுசாக புதுசாக வெரைட்டி புதுசாக காட்டுப்பா அப்படின்னு கேட்டதுக்கு உங்களுக்கான தரமான படத்தை 1 இல்லை 2 இல்லை 3 படத்தை எடுத்து வச்சுருக்கேன். இது டேவிட் ஃப்ரென்ச்சர் அப்படின்னு ஒரு சீரீஸாகவே நம்ம போடுறோம். ஏற்கனவே டிராகன் டாட்டூ அப்படிங்கிற ஒரு மூவி நம்ம ஏற்கனவே பார்க்குறோம். பல நாடுகள் தடை செய்யப்பட்ட படம் அப்படின்னு நம்ம டேக்லைனோட அந்த படத்தை போட்டோம். அந்த வரிசையில் நம்ம இது வந்து ஒரு சீரீஸ் மாதிரி எடுக்கிறோம். இந்த சீரீஸ் நல்லா வந்துச்சுன்னா இதுவே கண்டினியூ பண்ணி இதிலே ஒரு 10 சீரீஸ் பண்ணலாம். டேவிட் ஃப்ரென்ச்சரோட மூவிஸே வச்சு க்ரைம் த்ரில்லர் சீரீஸ் பண்ணலாம். இல்லை இது உங்களுக்கு இதுவே ஓகே, அடுத்து சயின்ஸ் ஃபிக்ஷனில் போகலாம் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சயின்ஸ்னு ஒரு கமெண்ட் போடுங்க. யாராச்சும் ஒருத்தவங்க கமெண்ட் போட்டால் கூட சயின்ஸ் ஃபிக்ஷனில் சயின்ஸோட படங்களோட தாக்கம் எப்படி உருவானுச்சு, இந்த இன்ன வரைக்கும் இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் எப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் போடலாம். ஓகே, வளவளன்னு பேசாமல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் த ZODIAC. ஜோடியாக்கா இந்த படம் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குது. இது பலரால் பார்க்கப்பட்ட படம். இந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி சில படங்கள் ஒரு படத்தை வச்சு இன்ஸ்பைரிங்காக எடுக்கப்படும், சில படங்கள் கற்பனை கதாபாத்திரமாக இருக்கும். ஆனால் இது முழுக்க முழுக்க நடந்த நிகழ்வு, அதில் ஆளை கண்டே பிடிக்க முடியல. 1960 சான் பிரான்சிஸ்கோ, அமெரிக்கா நாட்டில் சான் பிரான்சிஸ்கோ மாநிலத்தில் ஒருத்தன் அலற விட்டானுங்க. ஒருத்தன் அலற விட்டான், அமெரிக்காவே அலற விட்டான். திடீர் திடீர்னு கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. காரணம் ஏன் நடந்துக்கிட்டு இருக்கு? கிறிஸ்டினில் நம்ம இதில் எப்படி அன்னியன் படம் மாதிரி இந்த தப்பு பண்ணால் இந்த தண்டனை, இந்த தப்பு பண்ணால் கொஞ்சம் திக்குது, இந்த தப்பு பண்ணால் இந்த தண்டனை, சாப்பாட்டில் பண்ணால் இந்த தப்புன்னு, காமத்தில் இந்த தப்பு பண்ணால் இந்த தண்டனை, சூள தண்டாயுத பானம், மிருக சிரிசம் அப்படின்னு எருமை விட்டு விடுறது, எண்ணெய் சட்டியில் போட்டு பொறிக்கிறது, அப்படி மாதிரி இந்த நரகத்தில் என்னென்ன தண்டனை கொடுக்கப்படுதோ அது மாதிரி கிறிஸ்டின்லேயும் சில பாவங்கள் இருக்குது. காமனா பேராசை, கோபம், காமம் அப்படின்னு அதில் ஒரு 6 லிஸ்ட்டு 7 லிஸ்ட்டை போகும். அதை மையமாக வச்சு இந்த முழுக்க முழுக்க டேவிட் ஃப்ரென்ச்சரோட கதைகள் நகரும். அந்த வரைக்கும் இந்த ஜோடியாக்குங்கிற ஒரு கிரைம் த்ரில்லர் பர்சன் ஒரு ஆளை கொண்டுகிட்டு இருக்கான். என்னடா இது உண்மை கதைங்கிறிய, அப்புறம் அந்த வில்லனை கண்டுபிடிச்சாங்களா இல்லைன்னு கேட்டால் இந்த கதையில் கடைசி வரைக்கும் அவனை கண்டே பிடிக்கல. இது 1960ல் தொடங்குது. 1968 வரைக்கும் இந்த கதையில் அப்படி காட்டியிருப்பாங்க. ஆனால் இதில் உண்மையான ஆளை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஒருத்தவங்களை சந்தேகப்படுறாங்க. ஆர்த்தர் லின் அலன் அப்படின்னு ஒரு ஆளை சந்தேகப்படுறாங்க. அவன் ஜெயிலில் போட்ட 4 வருஷத்துக்கு அப்புறம் பெருசாக எந்த கொலையும் நடக்கலை. ஆனால் அதுக்கப்புறம் அவன் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு கொலை நடந்துச்சு. அவன் தான் முழுக்க முழுக்க காரணமாக இருக்குன்னு சந்தேகம் மட்டும்தான் படுறாங்க. இன்ன வரைக்கும் அந்த ZODIAC யாரை வேணா இருக்கலாம், இன்னும் கூட உயிரோடு இருக்கலாம். இந்த ZODIAC ஒரு ஆளாக இல்லாமல் ஒரு குழுவாக இருந்தால், அந்த குழு இன்னும் அந்த கொலைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா, அந்த நாள் கூடி சீக்கிரம் வர்றதா இருந்தா, நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுற இதே நேரம் அந்த நாள் தொடங்கியிருந்தா, இதெல்லாம் நம்மளோட கற்பனை தான். ரொம்ப ஏறி ஹைப்பில் போயிட்டுருக்கு. ஓகே, வளவன்னு பேசாமல் இந்த படம் எப்படி இருக்குது, இந்த கதையோட கண்ணோட்டத்தை சொல்லிவிட்டு இதில் நான் நோட்டீஸ் பண்ண விஷயம், எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறேன். காய்ஸ், இது ஒரு உண்மை கதையோட சாயல், இது ஒரு உண்மை கதையோட இன்ஸ்பைரிங். அதனால் உங்களுக்கு வெறித்தனமானதாக இருக்கும். இது சும்மா கிடையாது. இனிமே தான் இது ஒரு உண்மை சம்பவம். ஓகே, இது 1960ல் நடந்தது உண்மை சம்பவம். 2007ல் வந்த த ZODIAC பலரால் பார்க்கப்பட்ட படம். இது கதையோட தொடக்கத்தில் ஒரு பொண்ணு ஒரு பையனை மீட் பண்ண போகிறான். ரெண்டு பேரும் நார்மலாக லவ்வர்ஸ் தானே, ஊடல்கள்லாம் இருக்கும். அது மாதிரி நார்மலாக பேசிகிட்டு இருக்க அதே நேரத்தில் ஒரு கார் வருது. அந்த காரை பார்த்தோன்னே, ஓ அந்த கார் போயிடுச்சோ அப்படின்னு திரும்பி பார்த்தா, திரும்பி ஒருத்தன் கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஒருத்தன் வரான். வந்து அதே நேரத்தில் உள்ள அந்த பொண்ணை டப்புன்னு சுடுறான். அப்படியே ரத்தம் தெரியுது. அந்த பையனை விட்டுட்டு போயிடுறான். இதே மாதிரி கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. அடுத்த கொலை, அடுத்த கொலை, அடுத்த கொலைன்னு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்து சான் பிரான்சிஸ்கோ அமெரிக்காவில் இருக்க அந்த ஒரு பத்திரிக்கை பப்ளிஷ் பண்ணுற இடம், பத்திரிக்கை ஆஃபீஸ்ன்னு கூட சொல்லலாம். ஜேர்னலிஸ்டம் ஆஃபீஸு, பத்திரிக்கை ஆஃபீஸில் நம்ம சொல்லுவோம், நமக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும். அந்த பத்திரிக்கை ஆஃபீஸில் ரெண்டு பேரை காட்டுறாங்க. ரோபர்ட் அலன், இன்னொருத்தர் நம்ம அயன்மேனு ராபர்ட் டவுனி ஜூனியர். இதில் இன்னொரு பேர் இருக்கும், லூசிபரோ என்னமோன்னு இருக்கும். நம்ம அயன்மேன் என்ன சொல்லணும், நம்ம அயன்மேன் இருக்கார். அயன்மேன் பேசிகிட்டு இருக்காரு. இன்னும் வர வர கேஸே ஒழுங்காக கிடைக்க மாட்டேங்குது, ஒரு ஒரு கேஸாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் அயன்மேனையும் அந்த ராபர்ட்டையும் கூப்பிட்றாங்க. ரோபர்ட் இங்கே வாங்க, அயன்மேன் இங்கே வா, அயன்மேன் இருக்காது, நம்ம கனெக்ட் பண்ணுற ரெண்டு பேரையும் கூப்பிடணும்னு ஒரு லெட்டர் வந்திருக்கு. ஹலோ, நான் தான் ZODIAC, நான் இந்த கொலையை பண்ணியிருக்கேன், இதுதான் காரணம் அப்படின்னு அவன் கைப்பட ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறான். அதோட இந்த ஒரு க்ளூ மாதிரி கொடுக்குறான். எப்படின்னா ஒரு லெட்டருக்கு இந்த லெட்டரை வச்சு மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு கியூஸ் மாதிரி கொடுக்குறான். இதை மேட்ச் பண்ணி நீ கண்டுபிடிக்கலாம், முடிஞ்சால் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வரான். அதே நேரத்தில் ஒரு கால் வருது. ஓ, I am ZODIAC அப்படின்னு ஒரு இதை இங்கிலீஷ் டப்பில் தான் பார்த்தேன், tamil டப்பில் அவைலபிளாக இல்லை, நான் கடைசியில் சொல்கிறேன். அந்த வாய்ஸ் அப்படி கேட்குது. இது ஒரு பக்கம் இருக்க எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. சரி இதை முடிச்சுட்டான் அப்படின்னு நினச்சா இன்னொரு பக்கம் ஒரு பீச்சில் 2 பேரை காட்டுறாங்க. ஒரு 2 கப்புள்ஸு பேசிகிட்டு இருக்கா, அவங்களுக்குள்ள ஊடல் நடந்துகிட்டு இருக்கா. அதே நேரத்தில் ஒரு பிளாக் கலர் சட்டையை போட்டுக்கிட்டு ஜோடியாக்குன்னு இங்கே ஒரு பேரை போட்டுக்கிட்டு ஒருத்தன் வரான், கன்னை காட்டுறான். இந்த சைடு இருந்த அந்த கப்பலில் ஒருத்தன் இந்த பர்ஸ் வேணுமா, இந்த பர்ஸ் இந்த காரோட கீ கூட கொடுத்துட்டேன், இந்த அவன்கிட்ட இருக்கிற செயின் எல்லாம் தூக்கி போட்டோன்னே, இது எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு வேண்டியது அந்த பொண்ணோட உயிர் அப்படின்னு அந்த பொண்ணை படுக்க போட்டு வயிற்றுலேயே சத்தக்க சத்தக்க அப்படின்னு குத்தி குத்தி கண்ணு முன்னாடியே கொண்டிருப்பான். 2 பேரையும் கட்டி போட்டுட்டு இவனோட வெறியாட்டம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இவங்க ஒரு வழியாக சந்தேகப்பட்டு ஒரு ஆளை பார்க்க போயிடுவாங்க, ஆர்த்தர் லீ அலைன். இதுலேயும் அவரே மாதிரி ஒரு ஃபேஸ் உள்ள ஒரு ஆளை தான் நடிக்க வச்சுருப்பாங்க. அவரை அரெஸ்ட் பண்ண நாள்லேருந்து ஃபஸ்ட்டு விசாரிப்பாங்க, ஜோடியாக்கு அப்படின்னு உங்களுக்கு யாராச்சும் தெரியுமா? அதுக்கு ஜோடியாக்குங்கிறது ஒரு உண்மையான பேரா அப்படின்னு கேட்டால், ஜோடியாக்குங்கிறது அன்றைய நிலைமையில் 1960ல் ஒரு பிரபலமான வாட்ச் கம்பெனியோட பிராண்ட் நேம் இந்த ZODIAC. Sorry guys, தொண்டையில் கிச்சு கிச்சு தான், தொண்டையில் கொஞ்சம் கிச்சு கிச்சு, விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்கன்னு எதுவும் சொல்லிடாதீங்க. அப்போ நிலைமையில் ஒரு ட்ரெண்டிங்காக இருந்த ஒரு வாட்ச் கம்பெனி ஜோடியாக்குன்னு ஒரு வாட்ச் கம்பெனி. ஏன்னா அந்த சீனில் காட்டுவாங்க அடுத்து. அப்போ உண்மையான பேர் ZODIAC கிடையாது. யார் அந்த ZODIAC, எதுக்கு இந்த கொலையை பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஒரு ஒரு கொலை நடக்கும்போதும் அந்த பத்திரிகை ஆஃபீஸுக்கு ஒரு ஒரு லெட்டரையும் ஒரு ஒரு வாய்ஸ் காலையும் பண்ணுறான். இது நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆர்த்தரை கைது செஞ்ச அடுத்த 4 வருஷத்துக்கு எந்த இதுவுமே இல்லை. ஆனால் இதே நேரத்தில் அந்த நம்ம அயன்மேன் வேலை பார்த்துட்டு இருப்பார். அயன்மேனுக்கு ஒரு கொலை மிரட்டல் வரும். நீ இந்த இடத்துல இருந்தனா அடுத்த கொலை நீயா இருப்ப, ஒழுங்கா வேலையை விட்டு போயிரு அப்படின்னு அந்த கிரைம் த்ரில்லர், அந்த சைக்கோ த்ரில்லரு அந்த கொலைக்காரன் மிரட்டியிருப்பான். அதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம அயன்மேனு போயிடுவார். இதில் நார்மல் கேரக்டராக தான் இருப்பார், நம்ம மார்வல் ஹீரோ அயன்மேன் மாதிரிலாம் இருக்க மாட்டார். அவர் வேலையை விட்டு போயிடுவார். ஆனால் நம்ம ரோபோட் மட்டும் ஏதோ ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் இருக்கும். ஒரு நாள் டிவி ஷோவை பார்த்துக்கிட்டு இருப்பான். அந்த ZODIAC கொலை செஞ்சு இதோட 2 வருஷம் ஆயிடுச்சு, அவன் செஞ்ச கொலைகள் ஏராளம் அப்படின்னு சொல்லியிருக்க. அதே நேரத்தில் அவனுக்கு ஏதோ ஒன்று பொறி தட்டும். ஓகே, இது இப்படி நடந்திருக்கு, ஓ my God அப்படின்னு மாத கணக்காக ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருப்பான். இது ஒரு பக்கம் இருக்க, ஃபேமிலியை கவனிக்க முடியாமல் போகும். அவனோட ஒய்ஃப் சொல்லுவாள், நீ ZODIAC பார்க்க போகிற, அடுத்து ஃபேமிலி நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் அதெல்லாம் ஒன்றும் வராது, நீ வேலையை பாரு அப்படின்னு அவன் ஃபேமிலிக்குள்ளேயும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். இதில் ஒரு மூணாவது ஆளாக டேவ் மில்க்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதை நம்ம எப்படி நம்ம சொல்ல முடியும்னா நம்ம ஹல்க்குன்னு சொல்லிக்கலாம். மார்வல் ஹீரோவில் வர ஹல்காக நடித்தவர் தான். இதில் போலீஸ் கேரக்டர் பண்ணியிருப்பார். அவர் ரொம்ப நாள் அந்த கேஸை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடலாம், எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு தேடி தேடி மனுஷன் ஓஞ்சே போயிட்டு அதை விட்டுட்டு வேறு வேலையை பார்த்துட்டு இருப்பார். அவர்கிட்ட போய் ஒரு வழியாக கண்டுபிடிச்சி, ஒரு வழியாக இதாண்டா கதை அப்படின்னு எல்லாமே கண்டுபிடிச்சி ஒரு ஆளை கண்டுபிடிச்சி இவன் தான் கொலைகாரன் அப்படின்னு ஒரு வழியாக கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சோடனே கடைசியில் the end. என்னடா விறுவிறுப்பாக போகுது, கடைசியில் பிடிச்சாங்களா இல்லையான்னு கேட்டிங்கன்னா கைஸ், உண்மையிலே இந்த கதையில் அந்த ஜோடியாக்க பிடிக்கவே இல்லை. நிறைய பேர் சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆத்தர் லைன் அலைன் அவருக்கு அவராக இருக்கலாம் அப்படிங்கிற சரியாக ஒரு சஸ்பெக்ட் மட்டும்தான், ஒரு சந்தேக பார்வை மட்டும்தான். அவராக இருக்குமா இல்லையான்னா தெரியாது. அவரோட ஸ்கெட்சிங் டிராயிங் மட்டும்தான் இருக்குது. இந்த நெத்தியில் ஒரு ஏற்றத்தோட ஒரு ஒயிட் பர்சன் தான் அப்படின்னு ஒரு கண்ணோட்டம். அப்பயே கண்ணோட்டத்தில் 1960 இந்த ரேசிஸ்ட் நிற வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பாக இருக்கவன் மட்டும்தான் தப்பு பண்ணுவான், வெள்ளையாக இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. அந்த மைண்ட் செட்னாலேயே இந்த வெள்ளையாக இருக்கவங்கள செக் பண்ணாமையே அன்னைக்கு இருந்த அமெரிக்க சொசைட்டி விட்டுருச்சு. கருப்பாக இருக்கவங்கள மட்டுமே டாமினேட் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. மேபி இது இல்லாமல் தப்பு யார் செஞ்சாலும் தப்பு, எனக்கு வேணும் நீதிடா, நேர்மடா, நாயண்டா, தப்பு யார் செஞ்சாலும் தப்புடா அப்படின்னு அவங்க அப்போ பண்ணியிருந்தாங்கன்னா பாருங்கள், ஒரு சின்ன விஷயம் இல்லை, சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம். இந்த ரேசிஸ்ட்னால அவ்வளோ பெரிய சைக்கோவே அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் அவங்களோட ஒரு மைண்ட் செட் என்னென்னா, மேபி இன்னும் அந்த ஜோடியாக்குங்கிறது ஒரு ஆளாக இல்லாமல் ஒரு குழுவாக இருந்துச்சுன்னா, இந்த இலுமினாட்டி அது மாதிரி சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இது ஒரு குழுவாக இருந்துச்சுன்னா, இன்னும் அது வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா, மாதத்தில் வருஷத்தில் ஒரு தடவை நாங்கள் இந்த இடத்துல பண்ணணும், நீங்கள் இது வந்து உங்களோட கடமை, உயிர் மூச்சு, நம்மளை எப்படி நான் என் இனம் என் நாடு இந்திய நாடு, அது மாதிரி நீங்கள் சூரிய சைக்கோ மக்கள் அது மாதிரி ஏதாச்சும் இருந்து இந்த நாளும் நீங்கள் ஒன்று கூடணும், அது நாள் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ணி ஒரு நாள் அமெரிக்காவில் திரும்பி ஸ்டார்ட் ஆனால் எப்படி இருக்கும்? டேய், உன் கற்பனைக்கு ஒரு அளவே இல்லையாடா, நீ ஃப்யூச்சர் டேரக்டர் தான் சொல்ல போகிறேன், இஷ்டத்துக்கு அளந்து விட்றியடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூல் கைஸ், ஜஸ்ட் நம்மளோட மைண்ட் செட். இந்த படத்தை பற்றி நம்ம சொல்ல போனோம்னா, இந்த படத்தை பார்க்க ரொம்ப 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 பொறுமை வேணும். கமர்ஷியலாக வேணும், அப்படி பிறக்கணும் இப்படி பிறக்கணும், எனக்கு ரத்தம் தெறிக்கிற மாதிரி சீன்லாம் வேணும்னா 1 2 இது மட்டும்தான் இருக்குது. பெருசாக இல்லை ரத்தம் செய்ய சீன்லாம் வேணாம். இந்த படத்தை பார்க்க பொறுமையாக வேணும். நான் ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். tamil டப்படாக இருந்தால் கூட ஓகே, நான் இங்கிலீஷ் டப்பில் வெயிட் பண்ணி பொறுமையாக நிதானமாக பார்த்தேன். பார்த்து எனக்கு ஏற்கனவே போன வாரம் ஷூட் பண்ணலான்னு எனக்கு புரியல. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் கால் பண்ணி இந்த படத்தை பற்றி ஒரு கிளியாரிட்டிக்கு ஒரு ஐடியா கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தை இப்போ பேசலாம் அப்படின்னு அதுக்கான டைம் இப்போ தான் வந்திருக்கு. அந்த ஒரு சில ZODIAC அப்படிங்கிறதுக்கு நான் 10க்கு 8 கொடுப்பேன். ஏன்னா இந்த ஒரு படங்கிறத நம்ம ஈஸியாக புரிய வைக்கணும். அதனால் இது என்னோடய புரிதலுக்கு வரல, உங்களுக்கும் பொதுவான மைண்ட் செட்டுக்கு வராது. ஆனால் சினிமா மைண்ட் செட் இருக்கவங்களுக்கு ஈஸியாக புரியும். இதில் வந்து மெயினோட தீம் என்னென்னா, கிறிஸ்துவ ரிலேட்டடான பாவங்களை வச்சு இந்த ZODIAC பழி வாங்குறான். இன்னும் ZODIAC உயிரோடு இருக்கானா செத்துட்டானா அப்படிங்கிறது தெரில. இது 1960ல் தொடங்கினது. 68ல் இந்த கேஸ் வந்து அவங்க முடித்தாங்க. ஆனால் உண்மையான கதை உண்மையானது முடியவே இல்லை. அது எப்போ ஆரம்பம்னு தெரியல. அது இந்த வீடியோ அப்லோட் பண்ண அடுத்த நாளாக கூட இருக்கலாம் அப்படின்னு என்னோட சின்ன ஒரு கெஸிங் தான். உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. வேறு என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ், நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன், வேறு என்ன மாதிரி படங்கள் பேசலாம் அப்படிங்கிறத கமெண்ட் போடுங்கப்பா. நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க இல்லைன்னு சொல்லல, இது ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு பெரிய ப்ராசஸ் எனக்கு இருக்குது, உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. நான் அப்லோட் வீடியோ எடுக்கிற இதே டயத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் விட்டு தான் பண்ண முடியும். எனக்கு ஸ்டடீஸும் இருக்குது. அதே நேரத்தில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கம்ஃபர்டபுளாக கன்சிஸ்டன்சியாக வீடியோ அப்லோட் பண்ண பார்க்குறேன். உங்களோட கமெண்ட், நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு கமெண்ட் போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச மூவிஸும் பேசலாம். ஏன்னா நானே தேடி தேடி போகிறதோட நம்ம சப்ஸ்கிரைபர் பிடிச்ச மூவியும் பேசலாம் அப்படிங்கிறது என்னோட ஆசை. மறக்காமல் கமெண்ட் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank for வாட்சிங் நண்பா. பிளடி பிளட்டாக இன்னொரு படத்தை சந்திப்போம். Love you guys.